ஒரு மாதம் ஆனாலும் இந்த குழம்பு வந்து கெடாது. அதே மாதிரி ஒரே ஒரு ஸ்பூன் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டா போதும், ஒரு தட்டு சோறு கூட காலி ஆகிடும். அடுப்பில் கடாய் ஒன்று வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி நல்லெண்ணெயும் ரீஃபண்ட் ஆயிலும் ரெண்டுமே சேர்த்து வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ரீஃபண்ட் ஆயில் சேர்க்கலன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் கூட வந்து சேர்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கடுகலப்பு கொஞ்சம் போல் சேர்த்துக்குங்க. ரெண்டு வரமிளகா இது கூடவே வந்து சேர்த்துக்குங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்குங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா வெங்காயத்தில் நைஸாக பொடியாக கட் பண்ணிக்கிற வெங்காயம் ஒரே ஒரு வெங்காயம் நல்லா சிறுசாக வந்து கட் பண்ணி வந்து சேர்த்துருக்கேன். இந்த குழம்பு எனக்கு ரெண்டு நாள் காலி ஆகிடும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நான் வெங்காயம் சேர்த்துருக்கேன். சப்போஸ் நீங்கள் இதை ஒரு மாதம் ஸ்டோ ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அந்த வெங்காயமே சேர்க்காதீங்க. வெங்காயத்தை வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு இது கூடயே நான் மற்ற ஐட்டம்லாம் சேர்த்துருப்பேன் இல்லைங்களா, அது மட்டும் வந்து சேர்த்துக்குங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து வதக்கி விடுங்க. எந்த அளவுக்கு வெங்காயம் வதங்குதோ அந்த அளவுக்கு குழம்போட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்கும். வெங்காயம் வதங்குற கேப்பில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து தக்காளி வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளியும் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க. அப்போ தான் குழம்புக்கு ஒரு நல்ல ஒரு கலர் கொடுக்கும். ஒரு நாலஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு பத்து அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். இது தேங்காயும் தக்காளி மிக்ஸி ஜாரில் அரைச்ச பிறகு வெங்காயம் வந்து நல்லா வதங்கின்னு இருக்குது இல்லைங்களா. இதில் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து பூண்டும் சேர்த்துக்குங்க. இது எல்லாமே சேர்த்து நல்லா பார்த்திங்கன்னா வதக்கி கொடுங்க. பூண்டும் வெங்காயம் வதங்கும் போதே பார்த்திங்கன்னா இதுலேருந்து ஒரு நல்ல மணம் வரும். இது வதங்கினாலே பார்த்திங்கன்னா இதில் மசாலா பொருள்லாம் வந்து சேர்த்துடலாங்க. இந்த மசாலா பொருள்லாம் இந்த எண்ணெயிலே வந்து சேர்க்கும்போது இந்த குழம்பு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கலர் கொடுக்கும். அதே மாதிரி பழுத்த தக்காளியாக கூட எடுத்திங்கன்னா பர்ஃபெக்டான குழம்பு பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இதில் மஞ்சள் பொடி பார்த்திங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா காரத்துக்கு மிளகாய் பொடி வந்து சேர்த்துருக்கேன். மிளகாய் பொடி பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அதன் பிறகு பார்த்திங்கன்னா தனியா பொடி தனியா பொடி பார்த்திங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்குங்க. அதன் பிறகு இது கூடவே வீட்டில் அரைச்ச இந்த குழம்புக்குன்னே தனியாக வந்து ஸ்பெஷலாக ரெடி பண்ணுற இந்த மசாலா இது பார்த்திங்கன்னா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேங்க. நாம் இன்றைக்கி செய்ய போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா வத்த குழம்பு தான் வந்து செஞ்சுன்னு இருக்கேன். வத்த குழம்புக்கு மசாலா வந்து தனியாக வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அதுதான் இதில் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வத்த குழம்பு பொடி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா கல் உப்பு, வத்த குழம்பு பொடி அது பார்த்திங்கன்னா வீட்டிலே வந்து ஹோம் ஃபுட்காக வந்து ரெடி பண்ணது, அதுதான் நான் இதில் வந்து சேர்த்துருக்கேன். இதுவும் பார்த்திங்கன்னா ஆர்டருக்கு தான் வந்து செஞ்சுன்னு இருக்கேன். இந்த மசாலா பொருள் எல்லாம் இதில் வந்து சேர்த்தன பிறகு எண்ணெயிலே ஒரு லைட்டாக வந்து வதக்கி கொடுங்க. அதன் பிறகு இதில் புளி கரைசலும் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டு வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி தேங்காய் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்தன பிறகு இது கூடவே பார்த்திங்கன்னா புளி கரைசலும் வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த குழம்பு பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு ரெண்டு குவான்டிட்டி அளவுக்கு வந்து கேட்டிருக்காங்க. அதனால தான் அது அதுக்கு என்னென்ன மசாலா தேவையோ அதெல்லாம் போட்டு நான் செஞ்சுன்னு இருக்கேன். மறுபடியும் சொல்கிறேன், இந்த குழம்பு பார்த்திங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணதாக இருந்தால் கண்டிப்பாக வந்து வெங்காயத்தை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. மீதி இருக்கிற மசாலா பொருள் அந்த வத்த பொடியெல்லாம் இருக்குல்ல அதெல்லாம் சேர்த்து வந்து செஞ்சிங்களாரு ஒரு மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதன் பிறகு இதில் புளி கரைசலை சேர்த்து ஒரு கலக்கு கலக்கி கொடுங்க. தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க. ஏன்னா வத்த குழம்பு ரொம்ப கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் ஒரு ரெண்டு நாளைக்கு இந்த மாதிரி வச்சு சாப்பிட முடியும். அதுவும் பார்த்திங்கன்னா இதுலேருந்து என்ன எந்த அளவுக்கு பிரிஞ்சால் அந்த அளவுக்கு குழம்போடைய டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக கிடைக்கும்.
இதை நான் அப்படியே தட்டு போட்டு மூடி விட்டு போகிறேன். சரியாக ஒரு இருபது நிமிஷம் அப்படியே சிம்லேயே விட்டோன்னா போதும், நல்லா கம கமன்னு சூப்பரான வத்த குழம்பு டக்குன்னு வந்து ரெடி பண்ணிடலாம். ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்க, எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இதில் நம்ம வெங்காயம் சேர்த்துருக்காது பார்த்திங்களா, ரெண்டு நாளுக்கு மேலே வந்து இதை வந்து ஸ்டோர் பண்ண முடியாது. குழம்பு பாருங்கள் நல்லாவே சூப்பராக கொதிச்சு எண்ணெய்லாம் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. பர்ஃபெக்டாக வந்து ரெடி ஆகிருக்கு பாருங்கள். கண்டிப்பாக இந்த வத்த குழம்பு ரெசிபியை நீங்களும் வீட்டில் வந்து ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுத்துருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.